நிஷ்கிரமிய கோகுலம் ஹிருஷ்டம் சஸ்தானம் புனராகமத். 7 நாட்கள் விடாம ராத்திரி பகல் மழை பொழிய எல்லாவற்றையும் சேர்த்து பிடிச்சிருந்தான் எம்பெருமான். ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே சாதித்தார். குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்னை ஞானமளந்தபிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழா நம்பினை ஓயுமே. குன்றத்தை ஏந்தி குளிர்மழை காத்தான எம்பெருமான் அவன் தான் இன்னைக்கும் திருவேங்கடமுடையானா சேவை சாதிக்கிறானா திருமலை அப்பன். அந்த திருமலையப்பத்தை அந்த 10 பாசுரத்திலே நம்மாழ்வார் சாதிக்கிறார். குன்னமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலமளந்த பிரான், திருவிக்கிரமாவதாரம் பண்ணி உலகத்தை அளந்து காட்டினானே அவன்தான் இன்னைக்கு கண்ணனாக குன்றத்தை ஏந்தினான். அவன்தான் திருமலை அப்பனாக சேவை சாதிக்கிறான். அன்னு ஞாலமளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்னுமே தொழ நம்பினை ஓயுமே. ஆழ்வார் சாதித்தார். குன்னமெடுத்த பிரான் அடியாரோடும் ஒன்னு நின்ன சடகோபன் உரை செயல். ஐயோ, நான் பிறந்து இருந்திருக்கணும்னா அந்த கோவர்தனத்துக்கு கூட்டமா கூடி நின்றார்களே கண்ணனால காக்கப்பட்டு, அந்த கூட்டத்துக்குள்ள ஒருத்தனா நானும் இருந்திருக்கணும் என்ன ஆசைப்படுகிறார்கள் ஆழ்வார்கள். நாம என்ன ஆசைப்படணும்? கண்ணனுடைய அடியார்கள் அவனால காக்கப்பட்டு ஆனந்த கண்ணீரோட நின்றால் அவர்களோட ஒருத்தராக சேர்ந்து நிற்பதுதான் நாம் பெற்ற பயணம். குன்னமேந்து குளிர்மழை காத்தவன் மேல பிடிச்சு நின்றான் 7 நாட்கள். அப்பதான் புரிஞ்சுட்டான் இந்திரன் நாம தப்பு பண்ணிட்டோம், யோ கண்ணனிடத்திலேயே போய் மன்னிப்பு கேட்க வேண்டிதான் என்ன நேர அவனுடைய திருவடிகளிலே விழுந்தான். ஆண்டாளுடைய பாசுரம், அன்று இவ்வுலகமளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னலங்க செத்தாய் திரள் போத்தி பொன்னச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாவிரிந்தாய் கடல் போத்தி குன்று குடையா விடுத்தாய் குணம் போற்றி. குடையாக எடுத்த உன் குணத்துக்கு போற்றி பல்லாண்டுன்னு பாடினான். இந்த 6 போற்றி மட்டும் அடியார்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 4000 தெரிஞ்சுக்க வேண்டாம். திருப்பாவு 30 தெரியணும். திருப்பாவு 30ன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். இந்த ஒரு பாசுரம் போற்றி போற்றின்னு பல்லாண்டு பாடுகிறது. 6 போற்றி. அன்று உலகமளந்தாய் அடி போத்தி, திரள் போத்தி, கடல் போத்தி, புகழ் போற்றி, குணம் போற்றி, வேல் போற்றி என்ன 6 தடவை போற்றி பாடுகிறாள் ஆண்டாள். அதுல இது ஒரு போற்றி. இந்த 6 போற்றி தான் நம்ம நாவுக்கு கிடுகிற அறுசுவை விருந்தா இருக்கணும். நம்ம அறுசுவையை நன்னா நாக்குல போட்டு போட்டு பாத்துக்கிறோம். இந்த 6 சுவை தான் ரொம்ப முக்கியம். இப்போ அவன் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிற 6 சுவை. அங்க கண்ணனுடைய குணத்துக்கு பல்லாண்டுங்கிறாள் ஆண்டாள். என்ன குணத்தை கொண்டாடுறா தெரியுமா? இந்திரனுடைய தலையே வாங்கியிருக்கணும். அவன் பட்ட அபச்சாரத்துக்கு கொன்னு இருக்கணும் இந்திரன். அப்பவே போனா போறது அவனுடைய சாப்பாட்டைத்தான் பறிச்சுட்டோம், உயிரையும் பறிக்க வேண்டாம். ஊனை பறித்தோம், உயிரை பறிக்க வேண்டாம். என்ன உயிரை விட்டு மன்னித்து விட்டானோ இல்லையோ, நான் மன்னிக்கிற பொறுமைங்கிற குணத்துக்கே பல்லாண்டு பாடினாள் ஆண்டாள். அந்நிவ்வுலகமளந்தாய் அடிப்போத்தி பாசுரத்திலே நேர இந்திரனும் கீழே வந்து விழுந்தான். கிருஷ்ண கிருஷ்ண ஸ்ருணுஷ்வேதம் யதர்த்தம் அகமாகதா தத் சமீபம் மகாபாகோ நைதச்சிந்தியம் துவயான்யதா. தப்பு பண்ணிட்டேன், இப்பெல்லாம் காமதேனு தூண்டத்தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
காமதேனு என்ன சொல்லி அனுப்பிச்சா தெரியுமா? மேலே இருந்து என்னுடைய கூட்டத்தவர்களான மாடுகன்றுகளை உன்னிடத்திலேருந்து ரட்சித்து கொடுத்தான் கண்ணன், கீழே போ, அவன் கால்ல விழு, நமக்கு உதவி புரிந்தவனே கண்ணன் சொல்ல உன் திருவடிகள்ல வந்து விழுந்திருக்கேன், உனக்கு நான் ஒரு பட்டாபிஷேகம் பண்ண போறேன் போனுட்டான். பட்டாபிஷேகம்னா தலையில தண்ணீர் கொட்டித்தான் பட்டாபிஷேகம் பண்ணுவா. இப்ப பண்ணதுக்கு கோவிந்த பட்டாபிஷேகம்னு பேர். நீங்க ராமாயணம் கேட்கச்சே பாதுகா பட்டாபிஷேகம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ராமனுடைய பாதுகைகளுக்கு பரதாழ்வான் பட்டாபிஷேகம் பண்ணி அதை வச்சுதான் நாட்டையே ஆண்டான்னு நாம கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த பாதுகையை உள்ள உட்காத்தி வச்சான். வாசல்ல நந்தி கிராமம்னு இன்னைக்கு நீங்க சேவிக்கலாம். அயோத்தி பட்டணத்துக்கு வெளியில வந்தோம்னா ஒரு 15 மைல் தொலைவிலே நந்தி கிராமம்ங்கிற ஊர் வரும். நந்தி கிராமே ஸ்திதே அகரோத்து ராஜ்யம். அங்க இருந்துட்டே தான் ராஜ்யத்தை பார்த்துட்டான் பரதன். ஊருக்குள்ள போனதே கிடையாது. ஏன்னா ஊருக்குள்ள போனா தன்னை ராஜான்னு சொல்லிடுவாளோன்னு அவனுக்கு பயம். அதனால வாசல்ல இருந்தே பண்ணிருக்கான். அது பாதுகா பட்டாபிஷேகம். இப்ப நாம பார்க்க போறது கோவிந்த பட்டாபிஷேகம். உனக்கு இனி கோவிந்தன்னு பேர், கோபாலன்னு பேர். கோசப்தம் மாடு கன்றுகளை குறிக்கும். கோவிந்தஹா மாடு கன்றுகளை காப்பவன் கோவிந்தன், அவைகளுக்கு தலைவன் கோவிந்தன். தூக்கி பிடிச்ச உடனே மழை கொட்டி தோல்லியோ, அந்த மழை தலையில கொட்டின்னு தானே பட்டாபிஷேகம். ஏன்னா பட்டாபிஷேகம்னா எல்லா இடத்துலயும் போய் குடத்துல ஜலம் கொண்டுவா, தலையில கொட்டித்தான் பட்டாபிஷேகம் பண்ணுவார்கள். நீங்க ஒண்ணும் மழை பெஞ்சுது அபச்சாரப்பட்டான்லாம் நினைச்சுக்க வேண்டாம். இந்த மழை கொட்டின்னு தான் கோவிந்த பட்டாபிஷேகமா. ஏன்னா தலையில தண்ணீரை கொட்டி தானே பட்டாபிஷேகம் பண்ணணும். அந்த பட்டாபிஷேகத்தையும் இந்திரன் நடத்தி வைத்தான். இந்திரனும் மன்னிக்கப்பட்டான். இந்த கதை கோவர்தன கிரிதியாரியாக எம்பெருமான் அடியார்கள் ரட்சித்து கொடுத்தது. அந்த சமயத்துல இந்த கூடியிருந்த குழந்தைகள்லாம் ஒரு கேள்வி கேட்டா கண்ணனை பார்த்து, தேவோவா தானவோவா தம் யக்ஷோ கந்தர்வ ஏவவா கிம் அஸ்மாகம் விசாரேண பாந்தவோசி நமோஸ்துதே. இந்த மாதிரி காரியம் எல்லாம் மனுஷ பிள்ளை பண்ணுவன்னு எங்களால நம்ப முடியலையே. நீ தேவனா, நீ தானவனா, நீ யக்ஷனா, நீ கந்தர்வனா, அசுரனா, நீ யாருன்னு உண்மையை சொல்லிட்டு எங்களுக்கு பயமா இருக்கு. நான் என்னமோ எங்களுக்குள்ள ஒருத்தன் எங்களுக்குள்ள ஒருத்தன் நினைச்சிட்டு இருக்கோம், நீ யாருன்னு கேட்டா குழந்தைகள்லாம். கண்ணன் கோவிச்சுன்னுட்டான். உனக்குள்ள ஒத்தனா பிறக்கணும்னு கஷ்டப்பட்டு என்ன நான் மறைச்சிட்டு உங்களுக்குள்ள வந்து பிறந்திருக்கேன், என்ன ஞாபகப்படுத்தி அவன் அவன் என்ன பார்த்து சொல்லிடா, நான் ஆறும் இல்லை, நான் ஆறுமே இல்லை தெரிவிக்கிறான். க்ஷணம் பூத்வாத்வசௌ தூஷ்ணீம் கிஞ்சித் பிரணய கோபவான். அப்படி கோவிச்சென்றாப்புல முகத்தை வச்சிருந்தானாம். நிஜமான கோபம் இல்லை. இந்த குழந்தைகள் இனிமே ஞாபகப்படுத்தி இந்த கேள்வியே கேட்கப்படாத அந்த மாதிரி பதில் சொல்லணும். ஆசை கண்ணனுக்கு பதில் சொல்றான். இப்போ நாஹம் தேவஹ ந கந்தர்வஹ ந யக்ஷஹ ந ச தானவஹ அகம் வோ பாந்தவோ ஜாதஹ நைதச்சிந்தமிதோன்யதா. இதை தவிர வேற ஒன்னாவே என்னை பத்தி நீங்க நினைக்க கூடாது. நான் தேவன் இல்லை, நான் கந்தர்வன் இல்லை, நான் தானவன் இல்லை, நான் ஆறும் இல்லை. உங்களுக்குள்ள ஒருத்தனாக உங்கள் உறவுக்காரனாக பிறந்தவன். அதை ஒத்துக்கிறதா இருந்தா இந்த கொடையை தூக்கி பிடிப்பேன், ஆறானு மாத்தி பேசினா இந்த கொடை இப்பவே நான் கீழே வச்சிருவேன் அப்படின்னு கண்ணன் பயப்படுத்த, ஐயோ ஆறு நாங்க சொல்லல, நீ உறவு தான். இப்ப ஆறு இல்லைன்னு சொன்னா நீ இடையந்தான், நீ உறவு தான், என்னமோ ஒரு நிமிஷம் சந்தேகம் வந்தது கேட்டுட்டான் அவ்வளவுதான், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதே, நான் உங்களுக்குள்ள ஒருத்தன் என்ன குழந்தைகளும் சொல்ல, ஆக நமக்குள் ஒருவனாக இருக்க அவன் ஆசைப்படுகிறான். அவனிடத்தை அடைய அதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அதுதான் இந்த கதையிலேருந்தே நாம் தெரிந்து கொள்வது. தான் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் காப்பாற்ற வேண்டிய தருணத்திலே எம்பெருமான் கை விடுவதே கிடையாது என்பது இந்த கதையாலே காட்டி கொடுத்தான். கிருஷ்ணஸ்து விமலம் வியோம சரச்சந்திரஸ்ய சந்திரிகாம். அதற்கடுத்து அழகான ஒரு கதை சொல்றார். கண்ணனுடைய புல்லாங்குழல் ஊதுதல் சிறப்பு. இதுக்குன்னு பெரியாழ்வார் நாவலம் பெரிய தீவினில்னு 10 பாசுரம் பாடினார். அதுல தெரிவிக்கிறார், கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறதுங்கிறதுக்கு உட்கருத்து என்ன தெரியுமா? நமக்கு சந்தேகம் வரும், ஏன் வாய்ப்பாட்டுக்காரரா கண்ணன் இருக்கிறதானே? கண்ணன்னா நீங்க எந்த ஊருக்கு போனாலும் புல்லாங்குழல் தான் ஊதுறார், அது வாத்தியம். அது வாய்ப்பாட்டுக்காரரா கண்ணன் இருந்திருக்கலாமோ இல்லையோ? ஏன் புல்லாங்குழல் ஊத்துறார்னா, ஒரு வாத்தியத்தின் மூலமா கண்ணனுடைய ஓசை நம் காதுல பட்டால் அது ஆச்சாரியன் மூலமா உபதேசம் பண்ணுகிறா போலையாம். இப்ப கண்ணனே பாடுறான்னு வச்சுப்போம், அப்ப நேர கண்ணனிடத்துல உபதேசம் பெத்துக்கிறா போலே. கண்ணன் ஒரு புல்லாங்குழலை வச்சு அதன் மூலமா சங்கீதத்தை கொடுக்கறான்னா கண்ணன் தன் உபதேசத்தை ஒரு ஆச்சாரியன் மூலமா நமக்கு கொடுக்கிறா போலே. அந்த புல்லாங்குழலுக்கு தான் குரு ஆச்சாரிய ஸ்தானம். கண்ணன் தான் ஊதரவன். வருகிற அழகான கானம் பாடல் தான் ஆச்சாரியனுடைய உபதேசம். ஆக கண்ணன் நேர உபதேசிக்காமல் ஒரு குரு மூலமாக ஏன் உபதேசிக்கிறான்? அதை காட்டுறதுக்காகத்தான் இந்த அழகான புல்லாங்குழல் ஓசை. என்ன அவர் நேர பேசினா அந்த கீதையில குழம்புறாப்புல குழம்பிட்டு இருக்க வேண்டியதான். இப்ப இந்த VISHNU PURANAM எவ்வளவு தெளிவா இருக்கு. இதே நான் ஒரு தரம் வேணா கீதை வந்து சொல்லி காட்டுறேன். இதுல நீங்க கால்வாசி பேர் கூட இந்த இடத்துல உட்காந்துருக்கவே மாட்டேன். போரும் போரும் அடுத்து புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே. ஏன்னா அது நேர கண்ணன் பேசினது. என்னைக்கா இருந்தாலும் அது கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். அந்த கண்ணனை அறிந்த அறிஞர்கள் பேசினது தான் தெளிவா இருக்கும். அதைத்தான் நாயனார் சாதித்தார். தத்துவோபதேசத்தை விட தத்துவதரிசி வச்சனத்துக்கு ஏற்றம். தத்துவமான கண்ணனே பேசுறதை விட தத்துவத்தை உணர்ந்த ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பேசினத்துக்கு எத்தனை ஏற்றம். அதுதான் புல்லாங்குழல் ஊதுத சிறப்பாக ஒரு ஆச்சாரியன் மூலமா கண்ணன் நமக்கு அருளை கொடுக்கிறானோ இல்லையோ, புல்லாங்குழல் ஊத ஆரம்பிச்சிருவோம்னா அப்பப்ப. அதை பத்தி ஸ்ரீமத் பாகவதத்துல சுகர் சாதித்தார். ஒரு மரக்கடையில ஏறி உட்கார்ந்து நடுவானாம். தன்னுடைய நீண்ட திருவடிகளை தொங்க விட்டுக் கொள்ளுவன். இந்த பக்கம் ஆறு ஓடிட்டு இருக்கும். அந்த ஆற்று நீர்ல சலசலப்புல தன் திருவடியை தொங்க விட்டுடுவான். நமக்கே அப்பப்ப தோணும், இங்க ஆற்றையும் காணும், இங்க கடற்கரையும் காணும். எங்க ஊருக்கு வந்து என்ன சொல்றேன், இந்த கடற்கரையில வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம்னா கூட்டம் அலமோதும். என்னத்துக்கு தெரியுமா? வாரம் முழுக்க கட்டப்பட்டிருக்குமா, உடம்பத்தனையும் சூடு போய் அப்படியே ஆயாசம் தீர இந்த கடற்கரையில போய் காலை நீட்டின்னு உட்கார்ந்துட்டோம்னா அந்த தண்ணீர் அலைகள் பட்டு பட்டு நம் உடல் சிரமங்கள்லாம் குறையறது இல்லையோ. கண்ணன் அதே போல இந்த நதியில யமுனை நதி கரையில கொண்டு போய் தன்னுடைய காலை வச்சுடுவன். இந்த அலைகள்லாம் மெதுவா கண்ணன் திருவடிகளை தழுவி போகுமா. சுகாச்சாரியர் ஆச்சரியப்படுறார், ஐயோ அந்த யமுனையாராக பிறக்காமல் போனேனே, என்னை யமுனையாரா பிறந்திருந்தா என் அலைக்கரங்களால கண்ணனுடைய திருவடிகளை தீண்டி இருக்கலாம். இந்த வித்வானா பிறந்து இப்ப என்னன்னா சாதிச்சுட்டேன். ஆழ்வார்கள் அந்த பெரியோர்கள்லாம் மகர்ஷிகள்லாம் ஒன்னொன்னு கண்ணன் அங்க படுற ஆனந்தத்தை பார்ப்பார்கள். ஐயோ நான் அதுவா பிறக்கலையே அதுவா பிறக்கலையே இவ உட்கார்ந்து அழறதுக்கு ஆரம்பிச்சிருவா. இந்த அலைக்கரங்கள் வந்ததான் எப்படி இருக்குன்னா, பக்கத்துல பெரிய பெரிய மரங்கள்லாம் வளர்ந்திருக்கின்றன, மூங்கில் மரம்.
அந்த மரத்தை பாக்குறதுக்கு கண்ணன் முதல்ல அலங்காரம் பண்ணிப்பேன். என்னைக்குமே புல்லாங்குழல் ஊதணும்னா அலங்காரத்துக்கு முதல்ல பீதாம்பரம் மஞ்சள் ஆடை அதை எடுத்து சாத்தி விடுவான். இந்த மஞ்சள் ஆடைக்கு தங்க சரிகை, ஒரு ஒரு வர்ணமா சொல்றேன் கேட்டுங்க. இப்போ முதல்ல அவன் திருமேனி கருப்பு, அதை ஞாபகம் வச்சுருங்க. அவன் கருத்த திருமேனி, ஆடை பட்டு பீதாம்பரம் மஞ்சள் ஆடை, அதனுடைய சரிகை தங்க வர்ணத்தில் இருக்கக்கூடிய சரிகை. அடுத்தது நீளமான மயில் தோகை எடுத்து தலையில சொருகினுட்டாப்ப மேலே மாந்தளிர் மாலை, நீலோத்பல மாலை, தாமரை மலர் மாலை, இலை தழைகளாலே தொடுக்கப்பட்ட மாலை, இதை எடுத்து அத்தனையும் தன்னுடைய திருமேனில சாத்தினுடுவன். ஆக நீலத்துக்கு மயில் தோகை கிடைத்தது, சிகப்புக்கு தாமரை கிடைத்தது, கருப்புக்கு திருமேனி வர்ணம், ஆடைக்கு மஞ்சள் வர்ணம். இது இத்தனை சேர்ந்த ஒரு வர்ண கலவையாக ஏறி சாயங்கால வேளை, வேலை முக்கியம், சக்கர் வானமாக சிவந்த வேளை, அந்த சாயங்கால வேளையிலே அலைக்கரங்கள் தன் திருவடிகளை தழுவ ஏறி கண்ணன் உட்கார்ந்து விடுவான். சில விஷயம் எல்லாம் கண்ணை மூடிண்டு நமக்கு நாமே கற்பனை பண்ணி பார்க்கணும். நம்ம நாமே.